Welcome to Nellai Village Food. இன்னைக்கு நம்ம வீட்டில் சூப்பரான செட்டிநாடு மட்டன் குழம்பு செய்ய போகிறோம். செட்டிநாடு மசாலாலாம் வறுத்து அரைச்சி ரொம்ப வாசனையான ஒரு மட்டன் குழம்பு செய்ய போகிறோம். இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்னைக்கு வந்து அரை கிலோ மட்டனுக்கு இந்த குழம்பு செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ செட்டிநாடு மட்டன் குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். நான் வந்து ஒரு பேன் அடுப்பில் வச்சிருக்கிறேன். செட்டிநாடு மசாலா வறுக்கிறதுக்காக ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் மசாலா வறுக்கிறதுக்காக எண்ணெய் சூடாகட்டும். நாலு ஸ்பூன் வர கொத்தமல்லி, எட்டு காஞ்ச மிளகாய், இது ரெண்டையும் வந்து லைட்டாக வறுத்துக்கலாம். மல்லியும் மிளகாயும் வந்து கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வேற மசாலாலாம் சேர்க்கணும். ஏன்னா இது வந்து நல்லா வறுபடணும். அது வந்து ரொம்ப வறுக்கணுன்ட்டு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வறுத்தா போதும். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு அன்னாச்சி பூ, ரெண்டு இன்ச்சு பட்டை, மூணு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு ஸ்பூன் அளவு கல்பாசி, ஜாதி பத்திரி கொஞ்சமாக, இதெல்லாம் போட்டு வறுத்துடலாம். இந்த மசாலா எல்லாமே கொஞ்சம் வறுபட்டதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து இப்போ நல்லா வறுத்துடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த செட்டிநாடு மசாலா வறுக்கும் போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தான் வறுக்கணும். ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகி போயிடும். கருகிச்சுன்னா வந்து குழம்புல கசப்பு ஏறிடும். அதனால வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துடலாம். இந்த மசாலா எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ கால் முடி தேங்காய் துருவல் இதுவும் லைட்டாக வறுத்துடலாம். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டிங்கன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ மட்டன் குழம்பு தேவையான பொருட்கள் எல்லாமே வறுத்தாச்சு. இதை நம்ம வந்து பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பு ஆன் பண்ணி குக்கர் சூடாகட்டும். குக்கர் சூடாயிடுச்சு. ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. ரெண்டு துண்டு பட்டை, ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, ரெண்டும் பொரியட்டும். சோம்பு பட்டை ரெண்டுமே பொரிஞ்சிருச்சு. ஒரு இருபது சின்ன வெங்காயம் எடுத்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதே மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். ரெண்டையும் நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் நல்லா கலர் மாற அளவுக்கு வதக்கிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம்.
இஞ்சி பூண்டு வாசனையும் நல்லா போயிடுச்சு. வெங்காயமும் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. நம்ம இதில் இப்போ தக்காளியும் சேர்த்து வதக்கிடலாம். ஒரு பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன் பொடியாக. இதோட ஒரு சின்ன ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போடுறேன். இந்த மஞ்சள் தூளையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த தக்காளி வெங்காயம் ரெண்டுமே நல்லா வதங்கட்டும். அந்த கேப்பில் நம்ம வந்து வறுத்து ஆற வச்சு கூட இந்த மசாலா வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இதை மிக்சி ஜாரில் போட்டு இது கூட ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வறுத்து ஆற வச்சு இந்த மசாலா எல்லாத்தையும் நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ தக்காளி வெங்காயம் ரெண்டுமே நல்லா வதங்கிருச்சு. நம்ம இதில் வந்து மட்டன் சேர்த்துடலாம். அரை கிலோ மட்டன் வாங்கி நான் கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தக்காளி வெங்காயத்தோட மட்டனையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். வதக்கினா தான் நல்லாயிருக்கும். மட்டன் கொஞ்சம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம வந்து அரைச்சி வச்சக்கூடிய மசாலா விழுது சேர்த்துடலாம். அரைச்சி வச்சிருக்கூடிய செட்டிநாடு மசாலா, இந்த மசாலாவும் சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். இந்த மசாலாவும் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மட்டனில் வந்து மசாலா உப்பு எல்லாம் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா நம்ம வதக்கி விட்டோம் அப்படின்னா தான் கறியில் வந்து உப்பு மசாலா எல்லாமே நல்லா பிடிக்கும். இப்போ மசாலாலாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றி வேக விட்டுடலாம் மட்டனை. இது வந்து மிக்சி கழுவுன தண்ணி, மிக்சி கழுவுன தண்ணியும் இதுவும் சேர்த்து ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றுறேன்னா மட்டன் வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றுனீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இந்த செட்டிநாடு மசாலாக்குனே ஒரு தனி வாசனை இருக்குது. இதை போட்டு இந்த மசாலா போட்டு மட்டனோட கிளறும் போதே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. இது ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம குக்கர் மூடி விசில் போட்டுடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். மட்டன் வந்து நல்லா வெந்தாதான் சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். அதனால வந்து ஒரு எட்டு விசில் விட்டிங்கன்னா தான் மட்டன் நல்லா வேகும். அதனால எட்டு விசில் விட்டுடலாம். இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாம் மட்டன் குழம்பு எப்படி இருக்குன்னு.
சூப்பரான செட்டிநாடு மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. குழம்புல கொஞ்சமாக மல்லியில தூவிடலாம். மல்லியில தூவினா இன்னும் வந்து வாசமாக இருக்கும். நல்லா கம கமன்னு மணக்கிற சூப்பரான செட்டிநாடு ஸ்டைல் மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குது. இது சாதம், இட்லி, தோசை, சாப்பாத்து எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த செட்டிநாடு மட்டன் குழம்பு எப்படி இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. செட்டிநாடு மட்டன் குழம்பு ரொம்ப அருமையாக இருக்குது. மட்டன் வந்து செம்ம சாஃப்டாக வந்துருச்சு. சூப்பராக இருக்குது. டேஸ்ட் ரொம்ப அருமை. நீங்கள் மட்டன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி இந்த ஸ்டைலில் செட்டிநாடு ஸ்டைலில் ஒரு தடவை மட்டன் குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு வந்து இட்லி, சாதம், தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்யறது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye bye.